அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டுக்கான ஒரு வீடியோ. நம்ம போட்ட முந்தின வீடியோ, அதாவது அந்த எம்டினஸ் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற ஒரு வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேர் கால் பண்ணாங்க. அதே போல் நிறைய வியூஸும் வந்திருக்கு. இந்த சேனலோட நோக்கமே, முக்கியமான நோக்கமே ஈர்ப்பு விதியை பயன்படுத்துறது, அது போக நம்மளோட கர்மாவை குறைச்சி ஒரு சிறப்பான வாழ்க்கைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த சேனலோட முக்கியமான நோக்கம். நான் ஆக்சுவலி ஒரு அஸ்ட்ராலஜர். எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, வெற்றிவேலன் கரியர் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு தனி சேனல் இருக்குது. அந்த சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் போய் அந்த சேனலில் ஜோதிடம் ரீதியாக உங்களுக்கு புரிதல் வேணும், தெளிவு வேணும் அப்படின்னா அங்கே போய் அதில் இருக்க பிளேலிஸ்ட்டை குறிப்பாக பாருங்கள். அதுலேயும் கர்மா சீர்படுதல், ட்ரூத் ஆஃப் அஸ்ட்ராலஜி, ஜாதகத்தை வெல்லும் வழி அப்படின்னு நிறைய போட்டிருப்பேன். அதே போல் கரியரை சூஸ் பண்ணுறதை பற்றியும் நிறைய போட்டிருப்பேன். ஸோ அதை எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், அஸ்ட்ராலஜி பார்க்குற ஒருத்தருக்கு Law of Attraction எதுக்கு, அதுவும் இதுவும் டைரக்ட் ஆப்போசிட் ஆச்சே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது இது இப்படித்தான் நடக்கும்னு நிர்ணயிச்சு சொல்கிறது. ஆனால் Law of Attraction அப்படிங்கிறது நமக்கு தேவையான விஷயத்த நம்ம உருவாக்கிக்கிறது. இது டைரக்டாக ஆப்போசிட்டான ரெண்டு விஷயங்களாக இருக்கிறதுனால இதை எப்படி நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது ஒரு கொஸ்டினாக கூட வரும் நிறைய பேருக்கு. ஆனால் அந்த அஸ்ட்ராலஜி சேனல்லையுமே நம்ம ப்ரிடிக்ஷன் எதுவுமே சொல்கிறது இல்லை. இந்த நேரத்தில் இது நடக்கும், இந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு எந்த ப்ரிடிக்ஷனும் நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த கிரகம் இப்படி ஒரு குணத்தை கொடுக்கும், இப்படி செயல்படும், இந்த நேரத்தில் இதெல்லாம் அமையிறதுக்கு வாய்ப்புண்டு, இந்த பாசிட்டிவ் எல்லாம் இருக்குது, இந்த நெகட்டிவ் இருக்குது, இதையெல்லாம் செய்யுங்க, இதையெல்லாம் செய்யாதீங்க, உங்கள் ஆன்ம முன்னேற்றத்துக்கு அது எப்படி செயல்படும், உங்கள் தேடலுக்கு அது எப்படி செயல்படும், கரியர் லைஃப்க்கு எப்படி செயல்படும், தொழிலுக்கு எப்படி செயல்படும், ரிலேஷன்ஷிப்பில் அது எந்த மாதிரி ஆக்ட் பண்ணும் இப்படின்னு டீட்டெயில்டான சைக்கலாஜிக்கலான எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம மெயினாக கொடுக்கறது. இதை ஒரு ஆடியோவாக ரெக்கார்ட் பண்ணி கொடுப்போம். உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகத்தையும் எடுத்து தனித்தனியாக ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுவேன். இந்த கிரகம் எந்த அதிபதியாக வருது, அது எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கு, அது எப்படி ஆக்ட் ஆகும், பொருளாதாரத்துக்கு எப்படி, ரிலேஷன்ஷிப்க்கு எப்படி, அல்லது அந்த பாவத்துக்கு எந்த பாவத்தில் நின்றுச்சோ அந்த பாவத்துக்கு எப்படி, ப்ரொஃபஷனல் லைஃப்க்கு எப்படி அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். இது ஒன்று நம்ம செய்கிறது. அது போக கரியரை சூஸ் பண்ணி கொடுக்கறது. உங்களோட அடிப்படை இயல்பு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் உங்களுக்கான வேலையை, உங்களுக்கான துறையை, உங்களுக்கான தொழிலை எப்படி சூஸ் பண்ணலாம், எது சூஸ் பண்ணலாம், எந்தெந்த ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் பண்ணால் உங்களுக்கு சரியாக இருக்கும், திருப்தியாக இருக்கும், அந்த மாதிரி ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது ஜாப்ஸ் அண்ட் பிஸ்னஸை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம்.
ஸோ இந்த ரெண்டு மேஜரான கைடன்ஸ் தான் அந்த சேனலில் நம்ம வழங்கிட்டு இருக்கோம். அது போக திருமண பொருத்தம், பிரசன்னம் பார்க்குறது, விவசாயத்துக்குன்னு தனியாக ஒரு சேனல் இருக்குது, விவசாய ஜோதிடம் அப்படின்னு ஒரு தனியாக சேனல் இருக்குது. மண் நல்லா இருக்கா, விதை நல்லா இருக்கா, நோய் எப்போ வரும், நோய் வருமா, வந்த நோய் சரியாகுமா, என்ன சத்து கம்மியாக இருக்குது, எப்போ அறுவடை பண்ணலாம், இயற்கை சீற்றம் ஏதாவது வருமா, எவ்வளோ விளை விற்கும் இப்படிங்கிற மாதிரி பிரசன்ன முறையை பயன்படுத்தி விவசாயத்திலையும் நம்ம செயல்பட்டு ஆய்வு பண்ணி ரிசல்ட் எடுத்து அதை ஒரு விவசாய ஜோதிடம் அப்படின்னு தனி சேனலாகவே பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ நம்ம இருக்கிறது நகர்ப்புறம் சென்னை அப்படிங்கிறதுனால தொடர்ந்து விவசாயம் ரீதியாக செயல்பட முடியல. அதனால நம்ம கரியர் அஸ்ட்ராலஜி ப்ளஸ் இந்த மணி அட்ராக்ஷன் இந்த ரெண்டு தளத்தில் மட்டும் நம்ம அதிகமாக செயல்பட்டுட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும்னு தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், எதெல்லாம் தவிர்த்துக்கணும், எதெல்லாம் செய்யணும், எப்படியான மைண்ட் செட் வச்சுக்கணும், உங்களோட அடிப்படை இயல்பு எப்படி இருக்குது இப்படிங்கிற டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு லென்த்தி ஆடியோவாக இருக்கும், உங்கள் லைஃப் டைமுக்கே கைடன்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஆடியோவாக இருக்கும். அதில் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃபு கொஞ்சம் கொஞ்சமாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். கரியர் அண்ட் பிஸ்னஸ்க்கு மட்டும் வேணும்னாலுமே நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள், அதுக்குமே நம்ம கைடன்ஸ் பண்ணுறோம். லைஃப்பை ஆழமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, கர்மாவை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, என்னோட கருத்துக்களில் ஓரளவு காம்ப்ரமைசிங் இருக்கிறவங்க மட்டும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா ஜோதிடர் அப்படின்னாலே நிறைய என்ன நடக்கும்னு சொல்லுங்கள், எனக்கு என்ன நடக்கும், என் ஃப்யூச்சர் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ரிடிக்ஷன் கேட்டு வர்றாங்க. நம்ம ப்ரிடிக்ஷன் சொல்கிறது இல்லை, ஆனால் எப்பெல்லாம் நடக்க வாய்ப்புண்டு, எப்படியெல்லாம் நடக்க வாய்ப்புண்டு, அது எப்படி ஆக்ட் ஆகும் அப்படிங்கிற கைடன்ஸ் தான் தருவோம். ஸோ அதனால் தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இந்த சேனலில் அடுத்தடுத்து Law of Attraction சம்மந்தமாக பணத்தை எப்படி ஈர்க்கிறது அப்படிங்கிற அடுத்தடுத்த வீடியோக்கள் இனிமேல் வரும். ஸோ சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நன்றி.